Praise Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே அன்புடன் அப்பா அந்த நிகழ்ச்சி கண்டவரை இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. நம்மெல்லாம் பாருங்க, விசுவாசிகள் என்று அழைக்கப்படுகிறோம். விசுவாசிகள்னா என்ன? தேவனை அப்படியே விசுவாசிப்பது. விசுவாசம் என்றால் என்ன? நம்பப்படுகிற உறுதி, காணப்படாதவைகளை குறித்த நிச்சயம் இல்லையா? தேவனை அப்படியே பரிபூர்ணமா அப்படியே முழு மனதோடு அவர் நம்புவது, அவர் வார்த்தைகளை நம்புவது. தோமா பாருங்க, நான் பார்த்தாதான் நம்புவேனாரு. தேவன் சொல்றாரு, என்னை காணாமல் இருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், பேறு பெற்றவர்கள். அப்படிப்பட்டவர்களா நம்ம இருக்கிறோம். ஏனென்றால் தேவன் விசுவாசத்தை என்னைக்கும் கனப்படுத்துகிறவரா இருக்கிறார். நம்ம விசுவாசத்தை அவரே கொடுக்கிறவரா இருக்கிறார், முடிக்க வைக்கிறவரா இருக்கிறார். அப்படிப்பட்ட விசுவாசம் மிகுந்த வல்லமையானது. அந்த விசுவாசம் எதை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரக்கூடிய ஒன்று. அதை தேவனே இந்த இடத்துல அவங்களுக்கு சொல்றாரு, சீஷர்களுக்கு. அதை அவங்களுக்கு நான் சொல்றேன். மார்க் பதினோராம் அதிகாரத்துல பாருங்க, இருபத்தி மூணுல பாருங்க, இருபத்தி ரெண்டுல சொல்றாரு, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இங்க என்ன சொல்றாரு? ஒரு விஷயம் அது மலை போல பெரிய விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் அது மலை போல ஒருவேளை இருந்துச்சுன்னா கூட அது அப்படியே தள்ளுண்டு கடலுக்குள்ள போ அப்படின்னு சொல்லி பெரிய விஷயம், நடக்காத விஷயம், நடக்க முடியாத விஷயம், இம்பாசிபிளான ஒண்ணு. ஆனா அதை கூட நீ சொல்லி அது அப்படியே நடக்கும்னு சொல்லி உன் இருதயத்துல விசுவாசித்தால் சந்தேகப்படாமல் அவன் சொன்னபடியே ஆகும் அப்படின்னு தேவன் அவங்களுக்கு ஒரு விசுவாசத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. ஏன்னா அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா இயேசுவும் சீஷர்களும் பாருங்க, அதே பதினொன்னுல பாத்தீங்கன்னா பன்னிரெண்டுல பாருங்க, பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வருகையில பசி வருது. அந்த நேரத்துல அத்தி மரத்துக்கிட்ட போறோம். ஏன்னா அந்த அத்தி மரம்ங்கிறது அவங்க ஊர்ல ரொம்ப பாக்குற ஒரு விஷயம். அப்ப போறவொடனே அத்தி மரத்துல ஏதாவது அத்திப்பழம் இருக்கான்னு பாக்குறாங்க. அங்க எதுவுமே இல்லாம இருக்கு. அப்ப என்ன நடக்குதுன்னு பாருங்க. இலைகளில் ஒரு அத்தி மரத்தை தூரத்திலே கண்டு அது ஏதாவது அகப்படுமோ என்று பார்க்க வந்தால் அத்திப்பழ காலமா இராதபட அதனிடத்தில் வந்தபோது இலைகள் இல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். அதுக்கடுத்து எருசலேமுக்கு போறாரு, நிறைய காரியங்கள் எல்லாம் முடிஞ்சிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் அதே வழியில வரும்போது அந்த அத்திமரம் பட்டு போயிருந்தது. சீஷர்கள் பார்த்து நினைவு கூர்ந்து, ரபி, நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்றே அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் இயேசு இதை சொல்றாரு. ஏன்னா அவர் சொல்லிட்டு அந்த சொன்ன உடனே அவங்க அந்த ரிசல்ட்டை பார்க்கல, சொல்லிட்டு போயிடுறாரு. அது எல்லாருமே மறந்துடுறாங்க. ஆனா தேவன் சொன்ன அந்த வார்த்தை அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆவிக்குரிய மண்டலத்துல அங்க காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கூட சில நேரங்கள் பாருங்க, குயிக்கான ரிசல்ட் நமக்கு தெரியலன்னா அவ்வளவுதான் போல, தேவன் கைவிட்டுட்டாரு போல, இது இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா தேவனுடைய வார்த்தை ஒரு நாளும் பொய்யாகாது. அது என்ன வண்ணமாக வருது, வாய்த்து விட்டுத்தான் செல்லும். இங்க குறிப்பது நெகட்டிவா வித்தியாசமா இருக்கே அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
ஏன்னா அத்திமர காலமா இல்லாத நேரத்துல தான் இப்படி இருந்துச்சு. ஆனா தேவன் இங்க என்ன காமிக்கிறார்? வார்த்தையின் வல்லமை, விசுவாசத்தின் வல்லமையை காமிக்கிறாரு. நீ ஆசீர்வதித்தாலும் அது ஆசீர்வதிக்கப்படும், நீ சபித்தாலும் அது சபிக்கப்படும்பா. அவ்வளோ பவர்ஃபுல்லானது உன்னுடைய வார்த்தைகள், உன்னுடைய விசுவாசம் அப்படிங்கிறத காமிக்கிறாரு. ஆகவே இந்த விதத்துல நீங்களும் விசுவாசிங்க. தேவனோட வார்த்தை அப்படியே சந்தேகப்படாமல் நம்புங்க. உங்க இருதயம் அப்படியே முழுமையா நம்பட்டும். அது எப்படி நீங்க விசுவாசிக்கிறீங்களோ அது அப்படியே ஆகும், வேற எப்படி ஆகாது. நீங்க எப்படி விசுவாசிக்கிறீங்களோ அப்படியே ஆகும் என்று வேதவசனம் சொல்லுது. அவை உங்களுக்கு என்ன தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறாரோ அது அப்படியே நடக்கும்படி இப்படி விசுவாசிங்க, பெரிய காரியங்களை காண்பீர்கள். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பன். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, நானும் விசுவாசிக்கிறேன் என்று எத்தனையோ பேர் சொல்லிட்டு ஆண்டவரே பயத்திலே கலக்கத்திலே இருக்காங்களே, அது உண்மையான விசுவாசம் அல்ல தகப்பனே. சொன்னபடியே ஆகும் என்று சந்தேகப்படாமல் இருதயத்திலே அப்படியே விசுவாசித்து அப்படியே அந்த விசுவாசனுடைய பலனை காணட்டும். அப்பா, உம்மிடத்துல அதிகமாக அன்பு கூர்ந்து விசுவாசத்துல பலப்பட்டு ஓ எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.